அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து சுப நிகழ்ச்சிக்குமே குருபலம் ரொம்பவே முக்கியம்னு சொல்லலாங்க. குருபலம் என்றால் என்ன, குரு பகவான் என்பவர் யார், அவரால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் எப்படி வேலை செய்யும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா தனிப்பட ஜோதிடம் பார்க்க விரும்புகிறவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும்னா ஓம் குரு பகவானே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அன்றாட நிகழ்வுகளில் நவ கிரகங்களுடைய பங்கு ரொம்பவே முக்கியம்னு சொல்லலாங்க. நவ கிரகங்களின் பெயர்ச்சியை மனித வாழ்க்கையில் ஏற்றத்தையும் இறக்கத்தையும் தரும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நவ கிரகங்கள் பயிற்சியில் குரு, ராகு, கேது, சனி பயிற்சிக்கு எல்லாமே அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அதுலேயும் குரு பெயர்ச்சி என்றால் மக்களுக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. பொதுவாக திருமணத்திற்கு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து சுப நிகழ்ச்சிக்குமே குருபலம் ரொம்பவே முக்கியம்னு சொல்லலாங்க. குரு பகவான் பார்த்தோம்னா நவ கிரகங்களின் முதன்மையான சுப கிரகங்கன்னு சொல்லலாங்க. மனித வாழ்க்கையில பல்வேறு உன்னதமான உணர்வுகளை உண்டாக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு பலமாய் அமைந்திருந்தால் மட்டுமே வாழ்க்கையில சுபிட்சமும் மகிழ்ச்சியும் இருக்குன்னு சொல்லலாங்க. குரு பகவான் பார்த்தோம்னா தானக்காரகனாகவும் புத்திக்காரகனாகவும் விளங்கக்கூடியவர்னு சொல்லலாங்க. மங்களக்காரகனாகவும் புத்திக்காரனாகவும் இருக்கக்கூடியவர் குரு பகவான் ஆவாருங்க. இறைவனுடைய வழிபாட்டிற்கும் ஞானத்திற்கும் குரு பகவானே காரணக்காரனாக இருக்கிறாருன்னு சொல்லலாங்க. அதே போல ஒழுக்கம், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலைமை, சுக வாழ்வு, புத்திரர்கள், பேரன்கள், பெருந்தன்மையான குணங்கள், தூய்மை, தூ புனிதமான நீர், இறை வழிபாடு, அறிவு, செல்வம், செல்வாக்கு, மத குருமாக்கள், கல்வித்துறை, குதிரை, யானை, அழகிய வீடு, பிரம்மா, ஞானம், யோக பியாசனம், ஆசிரியர் தொழில், அஷ்ட சித்திகளை அடைதல், புரோகிதம், மதிநுட்பம், பெரியோர்களை ஆசி வழங்குதல், அரசாங்க அனுகூலங்கள், பாராட்டுக்கள், விருதுகள் சம்பந்தமான சுபாவம், கண்கள், வாக்கு பலிதம், ஆண்டியாதல், ரிஷி உபதேசம் பெறுதல் ஆகிய அனைத்திற்குமே காரண காரணாக இருக்கக்கூடியவர் குரு பகவான்னும் சொல்லலாங்க. ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் பலவீனமாக இருந்தாருன்னா ஞாபக மறதி, காதுகளின் பாதிப்பு, குடல் புண்கள், பூச்சிகளால் பாதிப்பு, பெரியோர்களின் சாபம், கோவில் பிரச்சனைகளில் ஈடுபடுவது, வறுமை போன்றவற்றால் உடல்நிலை பாதிப்பு உண்டாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை குரு பகவான் பார்வை செய்வாருங்க. குரு நின்ற வீட்டில் அதிக நல்ல பலன்கள் கிடைப்பதில்லை என்றாலும் கூட பார்வை செய்யக்கூடிய இடத்திற்கு ஏற்ப ஏற்றம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர்களின் வாக்காகுங்க. எத்தகைய தோஷம் இருந்தாலும் சரி, குரு பார்த்தால் அனைத்துமே விலகிவிடும்னு சொல்லலாங்க. அதே போல குரு உச்சம் பெற்று கடகராசியில சஞ்சரிக்கும் போது பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி பூ பூக்குதுங்க. சிம்மத்துல சஞ்சரிக்கும் போது மாசி மகா மகம் கொண்டாடப்படுதுங்க. கும்பராசியில சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே போல குரு திசை ஒருவருக்கு நடப்பதால ராஜாவின் திசை நடப்பதாகவே சொல்லுவாங்க. வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றுச்சுன்னா அவருடைய கல்வி சாதனை மேல் சாதனை கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண வயதில் நடைபெற்றுச்சுன்னா சிறப்பான மன வாழ்க்கை அமையுங்க. தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. பொருளாதார உயர்வு ஏற்படணும்னு சொல்லலாங்க. இறுதி காலத்தில் குரு பார்வை நடைபெற்றுச்சுன்னா புத்திரர்களால் உயர்வு, சமூகத்தில் நல்ல பெயர் புகழ் உண்டாகுங்க. அதே போல பலமிழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்துச்சுன்னா அவற்றின் தோஷங்கள் விலகி பலமுள்ளதாக மாறிவிடுங்க. குரு தனித்து இருப்பது நல்லதில்லைங்க. குரு நின்ற இடம் பாலுன்னு சொல்லுவாங்க. அதுவே குரு கிரக சேர்க்கையோட அமைவதால அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுங்க. ஜெககேசரி யோகம், ஹம்ச யோகம், குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், கோடீஸ்வர யோகம், சண்டால யோகம், சகட யோகம் ஆகியவை குரு பகவானால் உண்டாகக்கூடிய யோகங்கள்னு சொல்லலாங்க. கோச்சாரத்தில் குரு சூரிய பகவானை பார்க்கும்போது ஆன்ம பலம், ஆத்ம சுத்தி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அரசு உத்தியோகம், கௌரவ பதவிகள், அரச பதவிகளும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரனை பார்க்கும்போது தாய், தாய் வழி உறவினர்களிடமிருந்து அன்பு ஆதரவு கிடைக்குங்க. திருமணமான பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாமியாருடன் நல்ல ஒரு உறவு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கருப்பை தொடர்பான நோய்கள் அனைத்துமே நீங்கிங்கிடுங்க. செவ்வாயை பார்க்கும்போது நிலம், புதிய வீடு, வாகன யோகம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உடன் பிறந்தவர்களிடம் நல்லில நல்லிலக்கணம் ஏற்படணும்னு சொல்லப்படுதுங்க. நீண்ட நாட்களாக விற்க முடியாது இருந்த சொத்துக்கள் அனைத்துமே விற்பனையாகி விடுங்க. அதே போல ரத்தம் சம்பந்தமான நோய்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. குரு புதனை பார்க்கும்போது வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்குங்க. சுமாராக படிக்கும் பிள்ளைகள் கூட நல்லா ப படிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குருவை பார்க்கும்போது பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. வாரா கடன் வசூலாகும்னு சொல்லலாங்க. சமுதாயத்தில் ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்குங்க. ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்க சூழ்நிலைகளும் உருவாகுங்க. அதே போல் சுக்கிரனை குரு பார்ப்பதால் நகை வாங்குவதற்கான யோகம் கிடைக்குங்க. அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளை மீட்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. சனியை பார்த்தால் தொழில் வளர்ச்சி அதிகரிக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லலாங்க. பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்குங்க. அதே போல குரு ராகுவை பார்த்தால் அதிர்ஷ்டம் தொடர்பான பண வரவு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல கேதுவை பார்த்தால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குங்க. நாத்திகர்கள் கூட ஆன்மீக நாட்டம் ஏற்பட்டு பிரபஞ்ச சக்தியை உணரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. இப்படி மனித வாழ்க்கையில நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிக்குமே குரு பலத்தினால்தாங்க நடத்தி தரப்படுதுன்னு சொல்லலாங்க. ஒருவருடைய ஜாதகத்துல குரு பகவானுடைய பங்கு அளப்பரியதுன்னு சொல்லலாங்க. ஜனன ஜாதகத்தாலும் கோச்சாரத்தாலும் குரு பலம் குறைவதாலும் அதிக சிரமத்தை சந்திப்பாங்க. அதற்கு பரிகாரமாக சிவனை சிவபெருமானை பூஜை செய்து வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ருத்ராபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அரச மரக்கன்று, காவி, மஞ்சள், சர்க்கரை, மஞ்சள் நிற மலர்கள், ஆடைகள், புத்தகங்கள், நெய், தேன் போன்றவற்றை ஏழை எளியோர்களுக்கு தானமாக கொடுக்கலாங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிவது, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய கைக்குட்டைகளை பயன்படுத்துவது, மஞ்சள் நிற பூக்களை அணிவிப்பது ரொம்பவே நல்லதுங்க. வெண்முல்லை மலர்களால் குருவுக்கு அர்ச்சனை செய்து வந்தாங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்குங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் ஒருவரான வியாழ பகவான்னு சொல்லப்படுறாருங்க. இவர் அறிவு, ஞானம், கல்வி, செல்வம், நல்லொழுக்கம் போன்றவற்றுக்குரிய கிரகமாகவும் விளங்குறாருங்க. குரு பகவானை வணங்கினோம்னா வாழ்க்கையில நல்ல பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. குரு பகவானை வழிபடுவதற்கு வியாழக்கிழமை நாள் ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. வியாழக்கிழமை நாளில் குரு பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்யலாங்க. குரு பகவானுக்குரிய மந்திரங்களை வியாழக்கிழமை நாளில் உச்சரிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. குரு பகவானுடைய பாடல்களையும் வியாழக்கிழமை நாளில் பாடுவது ரொம்பவே நல்லதுங்க. குரு பகவானுக்கு உகந்த பலகாரம் நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாங்க. குரு பகவானுடைய படத்தை வைத்து வியாழக்கிழமை நாளில் வீட்டில் வணங்குனீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. தேவர்களின் குருவாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் ஆவாருங்க. நவ கிரகங்கள்ல ராஜ கிரகம் என்று போற்றக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான்னு சொல்லலாங்க.
ஒருவருடைய ஜாதகத்துல குரு இருக்கும் இடத்தை விட அவர் பார்க்கும் இடங்களுக்கு பலம் அதிகம்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு ராசியில ஒரு ஆண்டு மட்டுமே பயணிக்கக்கூடியவர் ஆவாருங்க. ஆண்டுக்கு ஒரு முறை குரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை குரு பயிற்சின்னு சொல்லுவாங்க. ஒருவர் ஞானம் அறிவில் சிறந்த விளங்க வேணும்னா அதற்கு குருவின் அருள் நிச்சயமாக வேணுங்க. அதே போல ஒருவருடைய ஜாதகத்துல குரு பார்க்கக்கூடிய இடம், அவரது நிலை என்பது ரொம்பவே முக்கியமாக சொல்லலாங்க. ஒருவருடைய ஒழுக்கம், பக்தி, புனித யாத்திரை, மற்றவர்களுக்கு ஞானத்தை போதிக்கும் தன்மை ஆகியவற்றை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் குருவினுடைய நிலை பார்த்தாலே போதுங்க. ஒருவருடைய ஜாதகத்துல ஜனன காலத்துல குரு பலம் பெற்றிருந்துச்சுன்னா அவர் உலகில் உள்ளவர்களால் மதிக்கக்கூடிய உயர்ந்த நிலையை அடைவாங்க. விஞ்ஞானத்துல புகழ் சாதனை படைப்பதற்கு குரு பலம் ரொம்பவே முக்கியம்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.